நம்ம இதுவரை உற்பத்தி பண்ண தானியங்கள் எல்லா கோடவுன்லயும் இருக்கு, ஸ்டாக் வச்சிருக்காங்க. எல்லா வளர்ச்சி திட்டங்களையும் நிறுத்திடணும். நடக்கிறது ஒரே ஒரு வேளை மட்டுமே நடக்கும். விதைகளை சேகரிக்கிறது, குழி தோன்றது, எரு தயாரிக்கிறது, உள்ள கொட்டுறது, மரக்கண்ணை நடுறது, இது மட்டுமே நாடு முழுவதும் நட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி செஞ்சோம்னா இன்னும் ஒரு பத்து வருஷத்துல பழைய தமிழ்நாட்டை மறுபடியும் நம்ம கொண்டு வருவோம். அந்த மரங்கள் இருந்த போது மழை பெஞ்சது, இல்லாத போது இல்லை. அது பேரு பருவமழை. அந்த பருவமழைங்கிறது என்ன பண்ணுனா ஆடி மாசத்துல வரும், ஆடி மாசத்துல வரும். நம்ம விதைக்கிற நேரத்துல மழை வரும். ஆனா இப்ப வர்றது அது வர்றது இல்ல, புயல் மழை வருது. புயல் மழை விதைக்கிற நேரத்துல வராது, அறுக்க போற நேரத்துல வரும். நாம நினைக்கிற நேரத்துக்கு வராது, நமக்கு வேணுற நேரத்துக்கு வராது. அது கூட இந்த பகுதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடலோரத்துல தான் வருது. இப்ப கடலோரத்துல வந்து ஆந்திராவில் அடிச்சது முப்பத்தி மூணு பேர் செத்து போனாங்க. நிறைய மரங்கள் வேற பெய்து விழுந்துச்சு, மிருகங்கள்லாம் போச்சு. சென்னையில இருக்க வருத்தப்பட்டு அங்க போகும்போது அந்த புயல் இந்த பக்கம் வராம போயிடுச்சு. ஏன்னா புயல் வந்தாலே உங்களுக்கு குடிக்கிறதே கிடைக்கும். அந்த கட்டத்துல இருக்கு, நாடு முழுவதும் அந்த கட்டத்துல இருக்கு. அப்ப சென்னை வந்து கடலுக்கு பக்கத்துல இருக்காங்க, பெய்யுது. காஞ்சிபுரம் மாவட்டத்துல பெய்யுது, நாகப்பட்டினம் மாவட்டத்துல பெய்யுது, அங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல கூட பெய்யுது. இவ்வளவெல்லாம் மேட்டுக்கு வந்து இந்த புயல் மழை வரக்கூடிய வாய்ப்பு நமக்கு ரொம்ப கம்மி. அதனால பருவமழை நமக்கு ஒண்ணுதான் வேணும். அதனால நாடு முழுவதும் மரம் நட வேலை செய்யணும். நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், கண்ணா பின்னான்னு மரங்களை நட்டுவிட்டு ஐயோ காஞ்சி போச்சு ஊத்துற தண்ணியில கவலைப்படக்கூடாது, நம்முடைய உழைப்பு வீணா போகுது. மழை இருக்கிற நேரத்துல, ஈரம் இருக்கிற நேரத்துல எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் குழி தோன்ற வேலையை செஞ்சிடணும். அதுல நிறைய இலதலைகளை போட்டு செடி செடியை போட்டு சாணி தெளிக்கிற வேலையை மட்டும் செய்யணும். எப்படி நம்ம குப்பை குழி தயார் பண்றோமோ அதே மாதிரி இன்னொரு இடத்துல எங்க தண்ணி வசதி இருக்கோ அங்க சாக்குல அந்த மரக்கன்றுகளை வச்சு அதை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பஞ்சகவியை தெளிச்சு, இந்த அமுத கரைசலை தெளிச்சு, மூலிகை பூச்சி வசதியை வச்சு வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அடுத்த மழை காலம் தொடர்ந்து பாருங்க, பருவகாலம். அப்ப இதை கொண்டு போய் அந்த ஊறி கிடக்கிற அந்த குழியில நடணும். அப்படி நட்டீங்கன்னா வளர்ந்த கண்ணு, உரம் சேர்ந்த அந்த குழி, மழை காலம், அடுத்த கோடை வரதுக்குள்ள அது ஆளாயிக்கும். இதெல்லாம் நம்ம கத்துக்கிட்ட வித்தைகள். போறவங்கெல்லாம் இதே வேலை தான் செஞ்சிருக்கோம். அப்ப நம்மளோட இணைஞ்சிட்டேன்னு சொன்னா உங்களுடைய உழைப்பு துளி கூட வீணா போகாம அத்தனை பலனா மாறணும்னா நம்மளுக்குள்ள ஒரு பயிற்சியாளர் பயிற்றுனர் குழு ஒண்ணு தயாராகிடும். அந்த பயிற்றுனர் குழு தயார் பண்ற வேலையை பொறுப்பா நான் எடுத்துக்குவேன். எங்கெங்கெல்லாம் காடு இருக்கோ கூட்டிட்டு போவேன், எங்கெங்கெல்லாம் அங்க மக்கள் இருக்காங்களோ அவங்க வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்க சொல்லுவேன். நீங்க வந்து ஊர் ஊரா போய் இந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கும். நம்ம வீடுகளை சுத்தி மரம் நடணும், நம்முடைய தோட்டங்கள்ல மரம் நடணும், ஆஸ்பத்திரியை சுத்தி மரம் நடணும், பள்ளிக்கூடத்தை சுத்தி மரம் நடணும், ரோடோரத்துல மரம் நடணும், மேய்ச்சல் நேரத்துல மரம் நடணும். அந்த ஒரு வேலை மட்டுமே செய்யணும். பத்து வரைக்கும் வேற எந்த வேலை.